மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். மே மாதத்துக்குள்ள திருமண பாக்கியம், திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடு, மனை, வாகனம் மே மாதத்துக்கு மேலே அமையக்கூடிய வா வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாற்றங்கள், ஏற்றங்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பக பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் குரு சிம்மத்திற்கு போகும்போது, அதாவது பத்தாம் மாதம் வந்து சிம்மத்துக்கு போகிறார், அந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகு கேதுவும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்துடுறார். கேது பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். சுகம் சற்று குறைந்தாலும் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு, அதுவும் வந்து சஷ்டிக்கு சஷ்டி, அதுவும் வந்து வளர்பிறை சஷ்டியில் பால் அபிஷேகத்துக்கு பால் கொடுத்துட்டே வாங்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் கொடுத்துட்டு வாங்க. மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வாங்க. இது ரெண்டும் பன்னெண்டே வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். முதல் ஆறு மாத காலங்கள் பார்த்தேலையானால் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும். பே எல்லாவற்றையும் பேச்சின் மூலியமாக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு ஏழு அதாவது பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவின் மாற்றம், அதாவது அஞ்சாம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி உண்டாகும். கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து தொழிலில் இருக்கவங்க, கவிதை தொழிலில் இருக்கவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர இந்த சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் ஒன்பதாம், அதாவது அஞ்சாம் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய, வேலைகள் செய்யக்கூடிய, வேலையின் மூலியம் லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷம் மிகப்பெரிய பொன்னான காலமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஒரு தரமாவது ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதனை சேவிச்சுட்டு வாங்கும். அது தவிர வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலுக்கோ மகாலட்சுமி கோ டெம்பிள் மகாலட்சுமி கோவிலுக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுத்துட்டு வாங்கோ. பால் வந்து அபிஷேகத்துக்கோ இந்த பால் திருமஞ்சனத்துக்கோ கொடுத்துட்டு வாங்கோ. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். வெள்ளை பட்டு ஆடை தானம் கொடுங்க இந்த வருஷம். அது வந்து கோவில்லையோ கோவிலில் அர்ச்சகருக்கோ பட்டு துணியில் வஸ்திரம் வந்து தானம் கொடுங்கோ. அது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு போய் குவி. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவர், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று தொல்லைகள் இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் மொத்தமாகவே பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோவில் போயிட்டு வாங்க, ஹயக்ரீவர் போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது இந்த இதுக்கு பாடசாலைகளுக்கு நோட் புஸ்தகம், பென்சில் அந்த மாதிரியான விஷயங்களும், இல்லைன்னா துளசி செடி தானமாக கொடுக்குறதோ இது பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் பண்ணுங்க. புதனுக்கு உண்டானத ராசியாக இருந்தாலும் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமான மாறுதல்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக வரும். கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலம். சனி அஷ்டம சனி நீங்கிறது, அது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வர்றதுனால திருமணத்திற்கான உகந்த காலம் அப்படின்னு சொல்லணும். திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திருமண பந்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே அமையிறது. திருமண பந்தங்கள் இவ்வளவு நாளாக பார்த்துட்டு இருந்தது, இந்த இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த ஆறு மாதத்துக்குள்ளே கல்யாணம் குதிந்து நிச்சயமாக உங்களுக்கு வீட்டுக்கு, அதாவது மாப்பிள்ளையோ, அதாவது பொண்ணுக்கு பார்த்துன்றவங்களுக்கு மாப்பிள்ளையோ, மணமகனுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மணப்பெண்ணும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
அது தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பண வரவு பார்த்தாலேனால் நிச்சயமாகவே குருவும் உங்களுடைய ராசியிலிருந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் போய் உட்கார்ந்திருக்கார், அதுவும் உச்சம் பெற்று போயிருக்கார். புதிய கடன் அமையும். அந்த கடனும் சுப செலவுகளால் அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தையும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். பழைய அதாவது பூர்வீக சொத்துக்கள் நிச்சயமாக அதன் மூலியமாக லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தாய் தந்தையர் மூலியமாக பெற்றோர்கள் மூலியமாக வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், எடுத்த காரியங்கள் நிறைவேறும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரர்கள் அரசியல் பிர பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருப்பினும் மே மாதத்திற்கு மேலே வந்து சற்று உடல் உழைப்பு அதிகமாகக்கூடிய காலம், எடுத்த முடிவுகள் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் இது பால் வியாபாரம் பண்ணுறவங்க, ம இது தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, பயிர் அந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள், வேகமாக செல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் ஓட்டுபவர்கள், துரித உணவகங்கள் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்பவும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரொம்பவுமே ஜாக்வாட்டில் இருக்க போகிறாங்க. எடுத்த எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே டபுள் ட்ரிபிளாகி அவங்களுக்கு வந்து பே இது வந்து ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்புகளாக இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தாலேயானால் சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி உங்களால் முடிஞ்சது வெள்ளை நிற ஒரு ஆடை வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. அதாவது சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெள்ளை நிற ஆடை, வெள்ளை நிற வேஷ்டி வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகருக்கு தானம் கொடுங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. க்ஷேத்ராடனங்கள், அதாவது பூர்வீக உங்களுடைய மூதாதையர்கள் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. க்ஷேத்ராடனங்கள், ஸ்தலங்கள், திவ்ய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண பாக்கியம் பத்தாம் மாதத்துக்கு மேலே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும்போது குழந்தை பிராப்தியும் திருமண பாக்கியமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்பொழுதும் உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கும்போதும் நிச்சயமாக திருமண வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் சுபமாக முடியும். அந்த காலகட்டத்தில் பத்தாம் மாதத்துக்கு மேலே எடுத்த காரியங்கள் சுபமாக முடியும். அது தவிர தீர்க்கமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். அது தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் சென்று வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வேலை நிமித்தமாக இங்கே இருக்கும் இடத்தை விட்டு, வீட்டை விட்டு, நாட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கழிவு பாதைகள், கழிவு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலும்புகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சூரிய நாராயணர் கோவில் போயிட்டு வாங்க. அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் சூரிய நாராயணன் கோவில் இருக்குது, சூரிய பகவானுக்குன்னே உண்டான கோவில். அது தவிர சனீஸ்வரனுக்கு வார வாரம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இல்லைன்னா விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சனீஸ்வரன் அந்த இது நவகிரகங்களில் போய் சனீஸ்வரனை சேவிச்சுட்டு வாங்க. எண்ணெய் தானமாக கொடுங்க. அதாவது நல்லெண்ணெய் வந்து புதிய பாத்திரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகருக்கு வந்து தானமாக கொடுங்க. உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அது வந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இருப்பினும் சிம்மராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் பொறுமையாகவே எந்த ஒரு டெசிஷனையோ எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்வது மிகவும் நல்லது. இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாலினத்தவரை சற்று நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமாக மூல மூலதனம் போட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமணம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசியை பார்க்குறார். இதில் ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் வர போகிறார். அதனால் உங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய ஏற்றம், தன லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபங்களை கொடுக்கும்ன்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதன் மூலியமாக பதினொன்றாம் இடம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால உங்களுக்கு நிச்சயமான ஏற்றங்கள் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இருப்பினும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய அதாவது வரதராஜ பெருமாள் கோயில் போய்ட்டு வாங்க. காஞ்சிபுரத்தில் வரதராஜன் போய் சேவிச்சுட்டு வாங்க. அது தவிர புதன் கிரகத்தினுடைய இது பச்சை பட்டு வந்து தானம் கொடுங்க. அது அதே மாதிரி வந்து பச்சை பட்டாணி வந்து தானம் கொடுத்துன்னு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய பொற்காலமாக இருக்க போகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா சனி பகவான் மாற்றம் மார்ச் மாதம் வர்றதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி போட்டிகளில் வெற்றி அடைகிறதுனால உங்களுக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். படிப்பு விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பழைய கடன்கள் அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சுப கடன்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் குருவின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவருக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே ராகு மாறும் பொழுது தாய் தந்தையரின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் போகும்போது தந்தையின் உடல் நலத்திலையும் தந்தையினுடைய சொத்துக்கள்லையும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார் பத்தாம் மாதத்துக்கு அப்புறம். அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நிஜமான பொற்காலம்னு சொல்லப்போனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மொச்சை தானம் கொடுங்க. அது தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ஒரு தரமாவது விசிட் பண்ணிட்டு வாங்க. அது சுக்கரஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, தாயாரை சேவிச்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மொச்சை தானம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி தாயாருக்கு உங்களால் முடிஞ்சது குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு, அதை தவிர வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவானும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகளால் சற்று பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோட பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் மூணு அஞ்சு ரெண்டு இடத்தையும் பார்க்குறதுனால இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார், மூணாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மருத்துவ பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதை தவிர ஜல்லி, சிமெண்ட்டு, கான்ட்ராக்டு, அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போகும்போது சற்று அதாவது தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். பணவரவுக்கு க பஞ்சம் இருக்காது. பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சுய தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிதாக வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் வந்து உங்களால் முடிஞ்சதே ஆனால் சமயபுரம் போயிட்டு வாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். அந்த சமயபுரம் போகும்பொழுது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் கொண்டு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் சனி பகவான் நாலாம் இடத்தில் போனதுனால அர்த்தாஷ்டம சனி வருது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். இவ்வளவு நாளாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே, நம்மளால் வந்து ஒரு சாதிக்க முடியலையேன்ற ஒரு வேகம் அதிகமாகும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியின் பார்வை வந்து உங்களுடைய ராசியில் உழருது. அது தவிர பார்த்தாலேயானால் குரு பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து உங்களை ராசின்னு பார்க்க மாட்டார். ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு. இந்த காலகட்டத்தில் மே மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் மாதம் வரலும் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்கோ. பணம் நிச்சயமாக வந்துடும். அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். கீழ்ப்படிந்தோர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இருந்தாலும் உங்களுடைய வேலையும் ஆக்கிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. குழந்தைகளுடைய படிப்பில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் அக்டோபருக்கு மேலே, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே வெளிநாட்டு பயணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும், இல்லைன்னா குரு பகவானை வழிபடுவதும், இல்லை உங்களுடைய மடாதிபதிகள் பீடாதிபதிகள் அந்த மாதிரியான இவர்களை போய் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது தவிர பார்த்தாலேயானால் அஷ்ட நான் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால முடிந்தவர்களும் சனி பகவானுக்கு எள்விளக்கு ஏற்றுவதும், சனி பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதுன்னா தயிர் சாதம் தானமாக கொடுங்கோ. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஒரு தடவையாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களும் ஏற்றங்களும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம்.
ஏழரை சனி முடியறது, பெரிய வெற்றிகள் காத்திருக்கிறது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் வந்தாச்சு. திருமண பாக்கியம் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஜூன்லேருந்து டி அக்டோபருக்குள்ளே திருமணம் வாய்க்கக்கூடும். அது தவிர வந்து முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். இளைய சகோதரரோட சிறு சிறு பிணக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் மூலம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. நல்ல தூக்கம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அபரிமிதமான எண்ணெய் அலைகள் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் சுகமாக நிச்சயமாக வெற்றி பெறும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வருஷம் வந்து நீங்கள் இந்த திருநெல்வேலி பக்கத்தில் பெரிய குளம் சோரநாத பெருமாள் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய ஆலயம் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் வரும். நீல கலர் பட்டாடை வந்து அந்த சோரநாத பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான வருஷமாகவே இருக்கும். ஏன்னா ஏழரை சனி போயின்னு இருக்கு. ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். குடும்பத்தில் சனி, குடும்பத்தில் சில சில சர்ச்சைகள் இருக்கும். பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் போய் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் நிலையில் கான்சன்ட்ரேஷன் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவானும் மறைஞ்சு போகிறதுனால உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தூக்கத்தை கண்டிப்பாக மினிமம் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாவது தூங்குறது ரொம்பவும் நல்லது. தூக்கம் கெடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எண்ண அலைகள் ஓடிண்டே போகும். அதனால் உங்களால் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா ராசியிலே ராசி ராகு இருக்கார், அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கும் போகிறார். அதனால் ரெண்டு விஷயமும் வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அதனால் மன மனத்தை ஒருநிலைப்படுத்தி கொஞ்சம் காமாக இருந்து ப பழகிறது உங்கள் ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எண்ண சிதறல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும்போது திருமணத்திற்கு வாய்ப்புகள் வரும். அது தவிர பார்த்தாலே ஆனால் முயற்சிகள் சற்று கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போது பத்தாம் மாதத்துக்கு மேலே சற்று கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் புதிய கடன் வம்பு, அதாவது இதெல்லாம் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு வருது, உங்ககிட்டேருந்து காசை வாங்கிட்டு போடுவான், கண்டிப்பாக கொடுக்க மாட்டான். பொறுமையாக இருக்கிறது நல்லது. அந்த காலகட்டம் வந்து தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய காசு திருப்பி வரும். அது வரணும். யாருக்கும் ஜாமீனும் போடாதீங்க, யாருக்கும் பைசாவும் கொடுக்காதீங்க, பொறுமையாக இருங்கோ. அதனால் நிச்சயமாக ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா நீங்கள் தான் கட்ட வேண்டி வரும். உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் இந்த இந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நரசிம்மருக்கு அந்த ஆக்ரோஷம் குறையணும்னு சிவனால் எடுக்கப்பட்ட உருவம்னு சொல்லக்கூடியது. அந்த சரபேஸ்வரருக்கு இந்த அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் மேலே ஏவப்பட்ட பில்லி சூன்யம் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி, ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களும் சரி, இந்த சனியின் தாக்கமும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா வார வாரம் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் தயிர் சாதம் பிரசாதமாக எல்லாருக்கும் விநியோகம் பண்ண சொல்லுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா. அது பண்ணலையானால் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரளவு வெற்றிகரமாக செயல்படக்கூடிய வருஷமாக அமையும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு சுமாரான வருஷமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பணம் வரும், ஆனால் உடல்நிலை பின்னடைவு ஏற்படும். எடுத்துக்கொண்ட விஷயங்களில் நீங்கள் தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் ராசிநாதனே இருக்கார். நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும். இருந்தாலும் குழந்தை பாக்கியம் அக்டோபர் நவம்பருக்குள்ளே ஆகணும். அதுக்கப்புறம் கேது வர்றதுனால அந்த காலகட்டத்தில் அபாஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார், சுபர்கள் பார்வை இல்லாமல் இருக்குது. அதனால் அந்த விஷயம் அந்த இடத்துல இருக்கும் பொழுது அந்த விசேஷங்கள் பிரச்சனைகளை கொண்டு போய் முடிக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. பணவரவில் அபரிமிதமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளோடு சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தோம்னா வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ அதை தவிர வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அவசியமாக வந்து இந்த இந்த தேய்பிறை அஷ்டமி அதில் வந்து கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்கும். தேய்பிறை அஷ்டமி வந்து கால பைரவருக்கு மிக சிறந்த நாள். கால பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னா சிவன் கோவிலில் வடகிழக்கு மூலையில் இருப்பார். அவர் தான் வந்து அந்த கோவிலை பார்த்துக்கிறதா சொல்கிறார். அதனால் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி மிகவும் சிறந்த ஒரு நாள். ஏன்னா சனி பகவானுடைய உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து நல்ல சுபர்கள் பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இதை பாருங்க, பண்ணுங்க. அதை தவிர நீல கலர் வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முடிஞ்சதுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுட்டே வாங்கும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.